அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன அறிவு, பிரபஞ்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். gkastro அன்போடு அனைவரையும் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு திருமண பொருத்தம் பார்க்கும்போது மனப்பொருத்தம் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமானதுங்கிறது இந்த ஜோதிட ரீதியான கருத்துக்களை கவனிச்சு கேளுங்க. எல்லா விதமான பொருளாதாரம், கல்வி அறிவு, அழகு எல்லாமே இருந்தாலும் கூட மனசு சம்மதிக்கலை அப்படின்னா அந்த இடத்துல வாழ்க்கை ஒரு நரகமா மாறிடும் அப்படிங்கிறது ஒரு அனுபவபூர்வமான உண்மை. அந்த மனசு ரசிச்சு வாழக்கூடிய வாழ்க்கையை எப்படி இந்த கிரகங்கள் வந்து நமக்கு சுட்டி காட்டுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த மனதை குறிக்கக்கூடிய முக்கியமான கார கிரகம் வந்து சந்திரன். அப்போ ஒருத்தருடைய சந்திரன், ஒரு ஜாதகத்தில் உள்ள சந்திரனும் இன்னொரு ஜாதகத்தில் கூடிய சந்திரனும் எவ்வாறு அமைஞ்சிருக்குங்கிறத பொறுத்தா அந்த மனப்பொருத்தம் அமைகிறது. ஒருத்தர் ஜாதகத்தில் கூடிய சந்திரன் இன்னொரு ஜாதகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு நல்ல தொடர்பில் இருந்தால், நல்ல தொடர்பு அப்படின்னாலே ஒருத்தர் சந்திரன் இன்னொரு சந்திரன் ஒரு வசீகரமான இடங்கள் இருக்கணும், கண்டிப்பா ஆறு எட்டு அமையக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தருடைய சந்திரன் இன்னொரு சந்திரனுக்கு வேதையாக ஆறெட்டாக அமர்ந்திருந்தால் அங்கு மனப்பொருத்தம் அமைவது இல்லை. சில ஜாதகங்கள் விதிவிலக்காய் இருந்தாலும் கூட அந்த மனப்பொருத்தம் இல்லாத பட்சத்துல, உதாரணமா கும்பத்துக்கும் கடகத்துக்கும் சஷ்ட அஷ்டகமா இருக்கு, அதுல மனப்பொருத்தம் அமையாதனாலும் கூட அங்க வேற ஒரு வழி இல்லாம இல்ல குழந்தைகளுக்காக இல்ல சொத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள நம்ம நிறைய பார்க்க முடியுது. ஸோ அவங்க அதே மாதிரி மேஷம் விருட்சத்துக்கு, அதே மாதிரி துலாத்துக்கு ரிஷபத்துக்கு, இந்த மூணு ராசிகளும் சஷ்ட அஷ்டம் மனப்பொருத்தம் இல்லைனாலும் சூழ்நிலை கருதி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மற்ற யாருமே அவ்வளவு ஒரு அந்யோன்யமா வாழலைங்கிறது அனுபவபூர்வமான உண்மையா இருக்கு. இந்த மனப்பொருத்தம் அமையறதுல கிரக பொருத்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஒருத்தர் சந்திரன் இன்னொரு சந்திரனுக்கு ஆறெட்டாக இருந்தாலும் கூட, ஒருவருடைய சந்திரன் மேல இன்னொருத்தருடைய குரு இருந்தாலும், ஒருத்தருடைய சந்திரன் இன்னொருத்தர் குரு பார்த்தாலும் அங்க மனப்பொருத்தம் இல்லைன்னா கூட அவங்க ஒரு சமுதாய அங்கீகாரத்துக்காக கௌரவத்திற்காகவாது போக போக தன்னை திருத்திக்கிறாங்க, வாழ்ந்துடுறாங்க. அப்ப சந்திரனால் தனிப்பட்ட சந்திரனால கிடைக்காத ஒரு மனப்பொருத்தம் சந்திரன் கூட சம்பந்தப்பட்ட குருனால, ஒரு ஜாதகத்துல கூடிய குரு இன்னொரு ஜாதகத்துல கூடிய சந்திரனா ஏற்படக்கூடிய ஈர்ப்புனால ஒற்றுமையா இருக்கக்கூடிய வாழ்க்கையை நம்ம பார்க்க முடியுது.
மூணாவது மனப்பொருத்தத்தை அளிக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரகம் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் சந்திரன் மேல இன்னொருத்தர் குரு இருக்கிறது போல, ஒரு செவ்வாய் மேல இன்னொருத்தர் குரு இருக்கிறது ஒரு மனப்பொருத்தத்தை பக்காவா ஏற்படுத்தி கொடுக்குது. அப்ப பொண்ணோட செவ்வாய் மேல ஆணோட குருவோ, இல்ல பொண்ணோட குரு மேல ஆணோட செவ்வாயோ, இல்ல ரெண்டு பேரும் குரு செவ்வாய் தொடர்பு இருக்கிற ஜாதகங்களும் மனப்பொருத்தம் ஆரம்ப கட்டத்துல இல்லைனாலும் குழந்தைகள் பிறந்ததுக்கு பின்னால அவங்க தன்னைத்தானே தேற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிடறாங்க. இப்ப மூணு சொல்லியிருக்கிறேன். சந்திரனுக்கு சந்திரன் ஆறெட்டாம இல்லாம இருக்கிறது, ஒரு சந்திரன் இன்னொருத்தருடைய குரு தொடர்பு கொள்வது, ஒருத்தருடைய சந்திரன் இன்னொருத்தருடைய குருவை போலவே செவ்வாயும் சந்திரனும் தொடர்பு கொள்ளக்கூடியது. இப்படி மூணு விதமான தொடர்பு இருக்கு. அப்ப குருவும் செவ்வாயும் தொடரும் போது திருமணமாகி சில ஆண்டுகளுக்கு பின்னால்தான் ஒற்றுமை ஏற்படுது. குருவும் சந்திரனும் ஏற்படும் போது திருமணமான சில மாதங்கள் ஆரம்பிக்குது. சந்திரன் நல்லா அமைந்த ஜாதகங்கள் திருமணமான நாள்ல இருந்தே நல்லா இருக்கிறாங்க. சோ இது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது சந்திரனுக்கு சந்திரன் உள்ள ஈர்ப்பை ரொம்ப கவனிக்கணும். திருமணமாகி அஞ்சு வருஷம் கழிச்சோ ஆறு வருஷம் கழிச்சோ மனப்பொருத்தம் இல்லாம போகுது அப்படின்னு ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அந்த சமயங்கள்ல நம்ம அது என்ன சொல்லுது அப்படின்னா, தசாபுத்திகளை ஆறு பத்து கூடிய தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னு வச்சுக்கிறோம். ஒரு பொண்ணுக்கு ஆறு கூடிய தசை பத்து கூடிய புத்தி, இல்ல பத்து கூடிய தசை ஆறு கூடிய அந்தரம், இப்படி நடக்குதுன்னா ஆறு பத்து தசை புத்தி அந்தரங்களாக நடக்கக்கூடிய காலங்கள்ல அவங்க தன்னுடைய வாழ்க்கை துணை மேல ரொம்ப ஈர்ப்பு இல்லாம நடந்துக்கிறாங்க. அந்த ஈர்ப்பு இல்லாம நடக்கிறதுக்கு இந்த தசாபுத்தி முக்கியமான காரணமா இருக்கு. அந்த தசாபுத்தி காலங்கள்ல அந்த குடும்பம் தெரியாம பாத்துக்கிட்டோம்னா அடுத்த புத்தி மாறும்போதோ இல்ல அடுத்த அந்தரம் மாறும்போதோ மனைவி பழைய வழிக்கு ரொம்ப அந்யோன்யமா மாறிடாங்க. அந்த மனப்பொருத்தத்துல குறிப்பிட்ட காலங்கள் மட்டும் தொந்தரவு பண்ணுவதற்கு தசாபுத்தி முக்கியமான காரணமா இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ரொம்ப முக்கியமான என்னுடைய கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு, சூரியன் சுக்கிரனுடைய இடைவெளி. ஒருத்தருக்கு இடைவெளி அதிகமா இருந்து, ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் இடைவெளி அதிகமா இருந்து இன்னொருத்தருடைய ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் இடைவெளி ரொம்ப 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 குறைவா இருந்ததுன்னா அங்கேயும் மனப்பொருத்தம் இல்லாம பிற்காலத்துல ரொம்ப காயப்படுறாங்க. அவங்களும் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. ரெண்டு பேர்த்துக்குமே இடைவெளி அதிகமா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேர்த்துக்குமே இடைவெளி குறைவா இருக்கலாம், இல்ல ரெண்டு பேருக்குமே உள்ள இடைவெளி தூரம் ஒரே மாதிரி இருந்தாலும் சூப்பரா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களும் மனப்பொருத்தத்தை போக போக பெருக்கிக் கொள்கிறார்கள், சிறந்த வாழ்க்கை வாழ்கிறார்கள். இதை எல்லாத்தையும் விட ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தவனே பிடிக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு மூல காரணம் அப்படிங்கிறது என்னுடைய கண்டுபிடிப்புல என்னோட ஸ்டாம்ப்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரூலா. ஒருத்தர் ஜாதகத்துக்கு சந்திரன் மேல இன்னொருத்தர் ராகு இருந்தாலும், ஒருத்தருடைய ராகு மேல இன்னொருத்தருடைய கேது இருந்தாலும், ஒருத்தர் ராகு மேல இன்னொருத்தருடைய சந்திரன் இருக்க மாதிரி கேது இருந்தாலும், மூணு கண்டிஷன். ஒருத்தர் சந்திரன் மேல ஒருத்தருக்கு ராகு, ஒருத்தர் சந்திரன் மேல ஒருத்தர் கேது, ஒருத்தர் ராகு மேல இன்னொருத்தர் கேது, இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தவனே ஈர்ப்பு வருது. இந்த மூணுல ரொம்ப முக்கியமா இருக்கிறது சந்திரன் மீது ராகு இருக்கிறது. அவங்களுக்கு பார்த்தவன் ஈர்ப்பு வந்துடுது. அவங்க மனப்பொருத்தம் இல்லைனாலும் கூட காலப்போக்கில் ரொம்ப அந்யோன்யமா வாழ்றத அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமையை நம்மளால பார்க்க முடியுது. எனக்கு இந்த ஜாதகம் பிடிக்கவே இல்லைங்கன்னு ஆளை பார்க்காம இருக்கிறவங்கள அந்த நபரை பார்த்தோன்னு ஒரு பிடிச்சி போயிடுது. அந்த ஈர்ப்பை அந்த சந்திரன் ராகு பக்கவா கொடுக்குங்கிறது என்னுடைய ஸ்டாம்ப்ல ஒண்ணு. ஸோ இந்த சந்திரனை முன்னிட்டு மனப்பொருத்தத்தை பார்க்கும்போது வேற சூழ்நிலைகளால் அவங்க ரெண்டுத்துக்குள்ள காயங்கள் இருந்தாலும் கூட பிரிஞ்சு போகாம பார்த்துக்கிறாங்க, பார்த்துக்கிறது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். திருமண பொருத்தத்துல சந்திரன் மிக மிக அற்புதமான முக்கியமான பங்கு உண்டுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த முக்கியமான பங்கை தரக்கூடிய சந்திரனை வழிபட்டு சந்திரனுடைய சந்திர ஆதிக்கத்தை நம்ம பொருத்தத்துக்கு முன்னிலைப்படுத்துறோம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரன் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, இன்னொருத்தர் ஜாதகத்துல சந்திரன் பாதிக்கப்படலை அப்படின்னா திருமணமாகி ஒரு குழந்தை பிறந்து ரெண்டு பேருமே திரும்பி வாழ்வதற்கான மனப்பொருத்தங்கள் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க ஜாதகம் நம்ம வாங்கி பார்க்கும்போது ஒருத்தர் சந்திரன் பலமா இருக்கவர் தாழ்ந்து போக வேண்டியிருக்கு, பலகீனமா இருக்கவரை நம்ம அனுசரிச்சு போக வேண்டியிருக்கு. ஸோ திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த முக்கியமான இந்த விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். உதாரணமா ஒரு சந்திரன் சூரியன் இல்ல சந்திரன் செவ்வாய்க்கு ரொம்ப நெருக்கமா இருக்க ஜாதகம், இன்னொருத்தர் ஜாதகத்துல சந்திரன் ராகு இருக்கு அப்படின்னா அங்க மனப்பொருத்தம் குழந்தை பிற வரைக்கும் தான் நல்லா வலுவா இருக்கு, அதுக்கு பிறகு ரொம்ப சண்டையும் சச்சரவும் அதிகமா இருக்கு. அதனால வெறும் சந்திரனுடைய அடிப்படையில் பாக்குறது ஒரு முறை, சந்திரனோட சேர்ந்திருக்க கிரகங்கள் அப்படிங்கிறத பாக்குறது ரெண்டாவது முறை. சந்திரனோட சேர்ந்திருக்க கிரகங்கள் இருந்ததுன்னா அதுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு அனுபவம் சொல்லுது. செக் பண்ணி பாருங்க. திருமணம் பண்ற காலத்தை விட திருமணமாகி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் சண்டை போடக்கூடிய ஜாதகங்கள் வாங்கி பார்த்தா அங்க தசாபுத்தி முக்கியமான பங்கு வகிக்குது. அப்ப ஆறு பத்து கோடி தசாபுத்தி அவங்களுடைய இளமை காலங்களில் வந்ததுன்னா அதை ஒரு திருமண பொருத்தத்துக்கு மன பொருத்தத்துக்கு முக்கியமான ஒரு கருதுகோளா எடுத்துக்கணுங்கிறது என்னோட ஆய்வு. நம்ம ஜிகேஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படின்னு அனுபவ விதிகளை எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். நீங்க உங்க ஜாதகங்களை ஒப்பிட்டு பாருங்க, இது பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். இதன் மூலியமா நம்ம நம்மை மேம்படுத்தி கொள்ள முடியுங்கிறது என்னுடைய அனுபவம். ஸோ எல்லாருக்கும் எல்லா ஜோதிடம் போய் சேரணுங்கிறத தொடர்ந்து இந்த வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நம்ம gkastroல இருந்து கர்ம ஜோதிட சார்ந்த ஜோதிட ஆய்வு வகுப்புகளை ஜனவரி ரெண்டு மூணு நாலு இந்த மூணு தேதியில நேரடியாக சென்னையில ஒரு வகுப்பா நடத்த காத்திருக்கோம். அந்த கர்ம ஜோதிடம் சம்பந்தம் படிக்க விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர்ல பதிவு செய்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். அது நமக்கு என்ன விதமான கர்மா நமக்கு அதிகமா நம்மளை தடை செஞ்சுட்டு இருக்கு, எது நம்மளோட வாழ்க்கைய வழிநடத்த தடுமையை தடுக்குது, எது வலிமையான வாழ்க்கை தர காத்திருக்கு அப்படிங்கிற கிரக அமைப்புகளை கர்மாவை முன்னிட்டு செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும். சின்ன சின்ன பரிகாரம் கூட நம்மளை பெரிய உயரத்தை கொண்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னோட அனுபவம். அப்படி ஏதேனும் ஒரு கர்மா நம்ம தடை இருக்கான்னு பாக்குறதுக்கான வகுப்பா வரப்போற ஜனவரி ரெண்டு மூணு நாலுல நேரடி வகுப்பு நடத்த காத்திருக்க கர்ம ஜோதிடத்துல படிக்க விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர் தொடர்பு முன்பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் வகுப்பில் சந்திப்போம்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆய்வுக்கு ஜோதிடம் ஒரு தலை சிறந்த வழிகாட்டிங்கிறது மீண்டும் வலியுறுத்திக்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பெருமையோடு வழங்கட்டும். வாழ்த்துக்கள்.